குமாரசாமி ராஜா அவர்களுக்கு அளிக்கும்படி தானே முன்மொழிந்தார். ஜில்லா போர்டு தேர்தல் வெற்றிக்குப் பிறகு பசும்பொன் தேவரின் புகழ் பர்மா, மலேசியா போன்ற நாடுகளுக்கு பரவியது. அங்குள்ள தமிழ் மக்களின் அன்பான அழைப்பின் பேரில் பசும்பொன் thevar கடல் மார்க்கமாக பர்மா சென்றார். வெளிநாட்டு தலைவர்கள் வந்தால் சூலை பகோடா எட்டாம் நம்பர் பாலத்தில் வரவேற்பு கொடுப்பது பர்மியர்கள் மரபு. அந்த வரவேற்பு மரியாதை பசும்பொன் தேவருக்கு வழங்கப்பட்டது.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்து முப்பத்தி ஆறாம் ஆண்டு நகரசபை தேர்தல் நடந்த காலம். விருதுநகரில் ஆங்கிலேய ஆதரவு பெற்ற நீதி கட்சியினர் ஆதிக்கமும் அதிகாரமும் கொடிகட்டி பறந்த நேரம். இவர்களை எதிர்த்து தேர்தலில் போட்டியிட எளிய தொண்டர் காமராஜ் அவர்களை நிறுத்தியது காங்கிரஸ் கட்சி.
அன்றைய காலத்தில் சொத்திருந்தால்தான் தேர்தலில் போட்டியிட முடியும் என்ற மக்கள் விரோத சட்டத்தை ஆங்கிலேய அரசு பிறப்பித்தது. எளிய தொண்டர் காமராஜ் அவர்களுக்கோ பரம்பரை சொத்தாக ஒரே ஒரு வீடு இருந்தது. அது பொது சொத்தாக இருந்தது. ஆகவே தேர்தலில் போட்டியிட முடியாமல் கவலையில் ஆழ்ந்தார் திரு காமராஜ்.
காங்கிரஸ் தொண்டரின் இத்தகைய துன்பத்தை கேட்டறிந்த பசும்பொன் thevar விருதுநகருக்கு விரைந்தோடி வந்தார். விருதுநகரில் உள்ள சந்தையில் தானே ஒரு வெள்ளாட்டை விலைக்கு வாங்கி அதை திரு காமராஜ் பெயரில் சொத்தாக எழுதி பதிவு செய்து தேர்தலில் போட்டியிடச் செய்தார். இதனால் தேர்தலில் ஓட்டு போடவும் போட்டியிடவும் உரிமை பெற்றார் திரு காமராஜ்.
தியாகி வீர சாவர்கர், திரு ஜெயபிரகாஷ் நாராயணன், திரு சத்யமூர்த்தி, திரு ராஜாஜி போன்றோர் சோதனைகளை சந்திக்கும் போதெல்லாம் ஆதரவு கரம் நீட்டி அரவணைக்கும் பண்பையும் பெற்றிருந்தார் thevar. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழாம் ஆண்டு அரசியல் களத்தில் பசும்பொன் தேவரின் மக்கள் செல்வாக்கு அசுர வேகத்தில் உயர்ந்தது. அவரது உணர்ச்சி மிகு உரையினால் ஆயிரக்கணக்கான தேசபக்தர்கள் உருவாகினர். அவரது அடிபிறழாத கொள்கை அடிச்சுவட்டை பின்பற்றி லட்சக்கணக்கான தொண்டர்கள் அணிவகுத்து நின்றனர். இவ்வளவு மக்கள் சக்தி கொண்ட பசும்பொன் தேவரைக் கண்ட ஆங்கிலேய அரசு திடுக்கிட்டது.
Who the hell is he?
அவரது அரசியல் செயல்பாட்டை அடியோடு அழிக்கும் வண்ணம் thevar எந்த பொதுக்கூட்டத்திலும் இனி அரசியல் பேசக்கூடாது என்ற வாய்ப்பூட்டு அவசர சட்டத்தை பிறப்பித்தது ஆங்கிலேய அரசு. இந்த அவசர சட்டம் வடபாரதத்தில் பாலகங்காதர திலகருக்கும் தென் பாரதத்தில் பசும்பொன் தேவருக்கும் தான் முதன் முதலில் போடப்பட்டது.
ஆயிரத்து தொள்ளாயிரத்து முப்பத்தேழாம் ஆண்டு
ராமநாதபுர சட்டமன்ற தேர்தலில் ராமநாதபுர சமஸ்தான மன்னர் சண்முகராஜேஸ்வர நாகநாத சேதுபதி அவர்கள் ஆங்கிலேயர்களின் ஆதரவோடு போட்டியிட்டார். ராஜாவை எதிர்த்து போட்டியிட யாரும் முன்வரவில்லை. பலமிக்க சமஸ்தான மன்னரை தேர்தலில் தோற்கடிக்க வேண்டுமானால் பசும்பொன் thevar ஒருவரால் தான் முடியும். அவரையே ராமநாதபுர சட்டமன்ற வேட்பாளராக அறிவிக்க வேண்டுமென காங்கிரசின் மூத்த தலைவர்களான திரு சத்யமூர்த்தி, திரு ராஜாஜி, திரு சீனிவாச ஐயங்கார் ஆகியோர் பார்லிமெண்ட் போர்டு தலைவர் சர்தார் வல்லபாய் பட்டேலிடம் பரிந்துரைத்தார்கள். பசும்பொன் தேவருக்கோ தேர்தலில் போட்டியிட மனமில்லை. ஆங்கிலேயரின் மக்கள் விரோத அரசியல் சட்டத்தை நாம் நொறுக்க வேண்டுமானால் தேர்தலில் போட்டியிட்டு வெற்றி பெற வேண்டும் என பசும்பொன் தேவரிடம் எடுத்துச் சொன்னதாலும் திரு வைத்தியநாத ஐயர் அவர்களின் வற்புறுத்தலாலும் பசும்பொன் thevar தேர்தலில் போட்டியிட சம்மதம் தெரிவித்தார். தேர்தல் முடிந்தது. பசும்பொன் thevar அதிக வாக்குகளை பெற்று அசைக்க முடியாத சமஸ்தான மன்னரை தோற்கடித்தார். ஜஸ்டிஸ் கட்சிக்கு பேரடி விழுந்தது. காங்கிரஸ் கட்சி காலூன்றி பின் விருட்சமாய் எழுந்தது.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்து முப்பத்தி எட்டாம் ஆண்டு தீண்டாமை கொடுமையால் கோவிலுக்குள் சென்று வழிபடும் உரிமையை இழந்த தாழ்த்தப்பட்ட மற்றும் ஒடுக்கப்பட்ட மக்களுக்காக ஆலய நுழைவு போராட்டத்தை அறிவித்தார் காந்தியடிகள். அந்த அறப்போராட்டத்திற்கு பெரும் ஆதரவளித்தார் பசும்பொன் thevar. இந்து மத சனாதனிகளின் மிரட்டல்களையும் தடைகளையும் உடைத்தெறிந்தார்.
சாதி பார்ப்பவன் கடவுளை வணங்குவதில் அர்த்தமே இல்லை. சாதியும் மதமும் அரசியலுக்கும் இல்லை, ஆன்மீகத்திற்கும் இல்லை என்று வீராவேசமாக முழங்கி அரிஜன மக்களையும் ஒடுக்கப்பட்ட மக்களையும் கமுதியிலுள்ள மீனாட்சியம்மன் கோவிலுக்குள் அழைத்துச் சென்று வழிபட வைத்தார். மேலும் மதுரையில் நடந்த மீனாட்சியம்மன் கோவில் ஆலய நுழைவு போராட்டத்திற்கு ஆதரவு தெரிவித்து திரு வைத்தியநாத ஐயர் தலைமையிலான போராட்டம் வெற்றி பெற பெரும் காரணமாக இருந்தார்.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்து முப்பத்தி எட்டாம் ஆண்டு அன்றைய காங்கிரஸ் ஆட்சி காலம். மதுரை பசுமலை மகாலட்சுமி ஆலை தொழிலாளர்களின் கூலி உயர்வு, பெண் தொழிலாளர்களுக்கு பிரசவ விடுப்பு போன்ற கோரிக்கைகளை வலியுறுத்தி பசும்பொன் thevar தலைமையில் மாபெரும் போராட்டம் நடைபெற்றது. ஆயிரக்கணக்கான தொழிலாளர்கள் அணி திரண்டனர்.
இதன் விளைவாக அன்றைய காங்கிரஸ் அரசு காங்கிரஸ்காரரான பசும்பொன் தேவரை கைது செய்து சிறையில் அடைத்தது. போராட்டம் மேலும் வலுவடைந்தது.
விடுதலை போராட்ட வேர்களை அடியோடு வெட்டி எறியும் நோக்கில் போர்க்குணமிக்க சமூகத்தார்களை அடக்கி ஒடுக்குவதற்காக ஆங்கிலேய அடக்குமுறை அரசு கிரிமினல் டிரைப்ஸ் ஆக்ட் எனும் குற்றப்பரம்பரை சட்டத்தை ஆயிரத்து தொள்ளாயிரத்து முப்பத்தி நான்காம் ஆண்டு தமிழகத்தில் அமுல்படுத்தியது. இக்கொடிய சட்டத்தின்படி kallar, maravar, காட்டு நாயக்கர், மலைக்குறவர், ஒட்டர், வலையர் போன்ற தொன்னூறுக்கு மேற்பட்ட சமூகத்தினர் பரம்பரை குற்றவாளிகள் என ஆங்கிலேயரால் அறிவிக்கப்பட்டனர். இந்த சமூகங்களைச் சேர்ந்த பத்து வயது சிறுவர்கள் முதல் எண்பது வயது முதியவர்கள் வரை ஆங்கிலேயரின் அடக்குமுறைக்கு ஆளாயினர்.
பொழுது சாயும் நேரம் மாலை ஐந்து மணிக்கெல்லாம் ஆண்கள் அனைவரும் வீட்டை விட்டு வெளியில் வந்து ஆங்கிலேய காவல் அதிகாரிகளின் முன்னால் குத்துக்காலிட்டு உட்கார்ந்திருக்க வேண்டும். ஒரு காவலர் அவர்களின் பெயர்களை உரக்க வாசிப்பார். அதன் பின்பு அவர்கள் அனைவரும் கோட்டத்திலும் தனி அறையிலும் இரவு முழுவதும் அடைக்கப்பட்டார்கள். பெண்கள் பாதுகாப்பற்ற சூழ்நிலையில் பெரும் துயரத்திற்குள்ளானார்கள்.
இத்தகைய மிருகத்தனமான சட்டத்தை எதிர்த்து காங்கிரஸ் மூத்த தலைவர் திரு பி வரதராஜுலு நாயுடு அவர்கள் தலைமையில் அபிராமத்தில் நடந்த மாபெரும் கண்டன பேரணி, அரசு விழா புறக்கணிப்பு போன்ற பல்வேறு போராட்டங்களை பல்வேறு இடங்களில் தீவிரமாக நடத்தினார் பசும்பொன் thevar. பசும்பொன் தேவரின் இடைவிடாத போராட்டத்தின் காரணமாக இக்கொடிய சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்து நாற்பத்தி ஆறாம் ஆண்டு ரத்து செய்யப்பட்டது.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்பதாம் ஆண்டு ஜூலை மாதம் ஆறாம் நாள் ஆங்கிலேய ஆட்சியாளர்களின் பொய் வாக்குறுதிகளை நம்பி அவர்களுக்கு அடிபணிந்து போராடுவதை கடுமையாக எதிர்த்த சுபாஷ் சந்திரபோஸ் காங்கிரஸ் கட்சிக்குள்ளேயே அகில இந்திய ஃபார்வர்ட் பிளாக் என்னும் ஒரு துடிப்புள்ள இயக்கத்தை துவக்கினார். பரிபூரண சுதந்திர போராட்டத்தை உடனடியாக துவக்க முயற்சிப்பதும் சுதந்திரம் பெற்ற பின்னர் சோசலிச அரசை நிறுவுவதும் தான் தன்னுடைய குறிக்கோள் என சுபாஷ் சந்திரபோஸ் கொள்கை முழக்கம் செய்தார். சுபாஷ் சந்திரபோஸின் தலைமையை ஏற்க ஆயிரக்கணக்கான தொண்டர்கள் திரண்டனர்.
ஒரு சக்திமிக்க இயக்கமாக அகில இந்திய ஃபார்வர்ட் பிளாக் உருவெடுத்தது.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்து முப்பத்தி ஒன்பதாம் ஆண்டு ஆகஸ்ட் ஒன்பதாம் தேதி சுபாஷ் சந்திரபோஸ் அவர்களை காங்கிரஸ் காரிய கமிட்டி மூன்று ஆண்டுகள் விலக்கி வைப்பதாக அறிவித்தது. காங்கிரசார் யாரும் அவருடன் தொடர்பு கொள்ளக்கூடாது என்றும் எச்சரித்தது.
இந்த தடைகளையும் எச்சரிக்கைகளையும் மீறி பசும்பொன் தேவர் சுபாஷ் சந்திரபோஸ் அவர்களை மூன்று ஒன்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்பது அன்று தமிழ்நாட்டிற்கு அழைத்து வந்தார். அன்று மாலை சென்னை கடற்கரை திலகர் திடலில் சீமான் சீனிவாச ஐயங்கார் தலைமையில் நடந்த பிரம்மாண்டமான பொதுக்கூட்டத்தில் சுபாஷ் பேசினார். அந்த பொதுக்கூட்டத்தில்தான் அகில